ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த வருஷத்தினுடைய கடைசி நாளுக்கு வந்துவிட்டோம். இம்மட்டுமாய் தேவனாகிய கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணினார். அவருக்கே துதி கனம் மகிமை எல்லாம் உண்டாவதாக. pastor அம்மா அவர்களுக்கு நீங்கள் தொடர்ந்து ஜெபித்து வருகிறதுக்காக நன்றி. கர்த்தர் அதற்குரியதான பலனை உங்களுக்கு தருவாராக, அவர்களுக்கும் பலத்தை கட்டளையிடுவாராக. இந்த செவ்வாய்க்கிழமை காலையில நீங்கள் சுகமாக இருப்பீர்களாக, மன ரம்யமாக இருப்பீர்களாக. உங்கள் இருதயங்கள் கடந்த வருஷம் முழுவதும் உங்களை ஆசீர்வாதமாய் பாதுகாப்பாய் நடத்தி வந்த தேவனுக்கு நன்றியுள்ள இருதயத்தோடு நிறைந்திருப்பதாக கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. அவர் இம்மட்டுமாய் நடத்தி வந்த இந்த வழிகளை நினைக்கும் போது எனக்கு ஒரு வசனம் ஞாபகம் வருகிறது. அதை இன்றைக்கு உங்களோட பகிர்ந்து கொள்வேன். ஓசியாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் 10ஆம் அதிகாரத்தின் 12ஆம் வசனம். இது நமது மேல் விழுந்த கடமை, நம்முடைய உத்தரவாதம், தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு எதிர்பார்ப்பு என்னவென்று கேட்டால், நீங்கள் நீதிக்கென்று விதை விதையுங்கள், தயவுக்கு ஒத்ததாய் அறுப்பு அறுங்கள், உங்கள் தரிசு நிலத்தை பண்படுத்துங்கள், கர்த்தர் வந்து உங்கள் மேல் நீதியை வருஷிக்க பண்ணும் மட்டும் அவரை தேட காலமாயிருக்கிறது. வருஷத்தின் கடைசியில் வந்துட்டோம், கடைசி நாளுக்கே வந்துட்டோம். தேவன் தம்முடைய நீதியை நமது மேல் வருஷிக்க பண்ணி இருக்கிறாரா? அவர் நீதியை வந்து வருஷிக்க பண்ணும் மட்டும் அவரை தேட காலமாயிருக்கிறது அப்படின்னு சொன்னா, விடாப்பிடியா வருஷ கடைசி நாட்கூட்டத்தில் அருமையான pastor விக்டர் ராஜாமணி அவர்கள் சொன்னது போல, இது நம்முடைய ஜாமக்காரனுடைய வேலை செய்ய வேண்டிய நேரத்தில் வந்திருக்கிறோம். தரிசு நிலத்தை பண்படுத்துங்கள், நீதிக்கென்று விதை விதையுங்கள். விதைச்சிட்டே இருக்கணும். நாம் விதைச்சிட்டே இருந்தா தயவு கொத்ததாய் அறுவடை செய்து கொண்டே இருப்போம். விதைக்காமல் அறுவடை இல்லை, ஜெபிக்காமல் பதில் இல்லை, வேதம் வாசிக்காமல் மகிழ்ச்சி இல்லை, கர்த்தருக்கென்று ஊழியம் செய்யாமல் அந்த ஊழியத்தினுடைய சந்தோஷம் இல்லை. நீதிக்கென்று விதை விதைத்து கொண்டே இருங்கள், தயவுக்கென்று போய் அறுத்து கொண்டே இருங்கள். தரிசு நிலம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அந்த தரிசு நிலங்களெல்லாம் பண்படுத்துங்கள். கர்த்தர் வந்து உங்கள் மேல் நீதி வருஷிக்க பண்ணும் மட்டும், வருஷிக்க பண்ணும் மட்டும் அவரை தேட காலமாக இருக்கிறது. அவரை விட்டு விட வேண்டாம், கெட்டியாக பிடிச்சுக்கிடுவோம். ஆண்டவரே, யாக்கோபு சொன்னது போல, என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை விட மாட்டேன். தூதன் போராடினான், ஆனால் யாக்கோபு தூதனை போராடி மேற்கொண்டான். தரிசு நிலத்தை பண்படுத்துவோம். இந்த 31ஆம் தேதி கூட அந்த விதமான ஒரு தீர்மானத்தை எடுத்து செய்ய கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. சாயங்காலம் சரியாக 9:30 மணிக்கு நம்முடைய ஆராதனை ஆரம்பமாகும். 9:30 மணி முதல் 10:30 மணி வரை சாட்சி நேரம். 10:30 மணி முதல் பழைய புது வருஷ ஆராதனைகளில் நாம் பங்கெடுப்போம்.
எல்லாரும் கடந்து வாருங்கள். கர்த்தர் தருகிற வார்த்தைகளை கேட்டு ஒரு புதிய வருஷத்தை துதியோடும் ஸ்தோத்திரத்தோடும் ஆரம்பிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆகையினால் ஒரு முறை கூட சொல்லுகிறேன், நீதிக்கென்று விதை விதையுங்கள், தயவு கொத்ததாய் அறுப்பு அறுங்கள், தரிசு நிலத்தையெல்லாம் பண்படுத்துங்கள். கர்த்தர் வந்து உங்கள் மேல் நீதியை வர்ஷிக்க பண்ண மட்டும் அவரை விடாமல் அவரை தேட காலமாயிருக்கிறது. பரிசுத்த பிதாவே, இன்றைக்கு தந்த வார்த்தைகளுக்காக நன்றி. வருஷத்தின் கடைசியில் வந்து விட்டோம். நன்றி நிறைந்த இருதயத்தோட உமக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளுக்குரிய வார்த்தைகளை எங்களுக்கு தந்திருக்கிறீர். அதனுடைய உத்தரவாதம், அதனுடைய சேலஞ்சஸ், அதனுடைய சவாலை நாங்கள் கர்த்தாவை எங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு வாழ உதவி செய்யும். உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தரை தேட காலமாயிருக்கிறது. அவர் வந்து நீதி வர்ஷிக்க பண்ண மட்டும் தேட காலமாயிருக்கு. God bless you abundantly again and again and again and again. And this is my last message for the year with the wake up to word of God. God bless you. Amen.